முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Adi Parvam பகுதி பதினைந்து. தலைப்பு: பெண் பாம்பு ஜரத்காருவை மணந்த Jaratkaru. Jaratkaru married she serpent Jaratkaru. Adi Parva section fifteen, Mahabharata in Tamil. இப்பொழுது பதிவிற்குள் நுழைவோம். சௌதி சொன்னார், அந்தணர்களை அறிந்த மனிதர்களில் முதன்மையானவர்களே, முன்பொரு சமயம் பாம்புகளின் தாய் அந்த பாம்புகளுக்கு காற்றை சாரதியாக கொண்டிருப்பவன், அதாவது அக்னி, உங்களை ஜனமேஜயன் வேள்வியில் சுட்டெரிப்பான் என சாபம் விட்டிருந்தாள். அந்த சாபத்திலிருந்து விடுபடவே அந்த பாம்புகளின் தலைவன் வாசுகி தனது தங்கை ஜரத்காருவை உயர்ந்த தவங்களைச் செய்த அந்த உயர் ஆன்ம முனிவர் ஜரத்காருவுக்கு கொடுத்தான். அந்த முனிவர் ஜரத்காரு சாத்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கும் முறையான சடங்குகளுடன் அவளை மணமுடித்தார். அவர்களுக்கு, அதாவது ஜரத்காரு ஜரத்காரு தம்பதியருக்கு உயரான்ம மகனான ஆஸ்தீகர் பிறந்தார். வேதங்களிலும் அதன் கிளைகளிலும் ஆழ்ந்த ஞானம் கொண்டிருந்த அந்த முனி ஆஸ்தீகர் எல்லோரையும் சமமாக மதித்து தனது பெற்றோர் இருவரின் பயத்தையும் போக்கினார். பின்பு வெகு காலத்திற்கு பிறகு பாண்டவ வழியில் வந்த ஒரு மன்னன், அதாவது ஜனமேஜயன், ஒரு பெரிய நாகவேள்வியை நடத்தினான். அந்த நாகவேள்வி பாம்புகளின் அழிவிற்காக நடத்தப்பட்டது. ஆஸ்தீகர் தனது சகோதரர்களும் தாய் வழி மாமன்களுமான அந்த பாம்புகளையும் மற்ற பாம்புகளையும் நெருப்பு மரணத்திலிருந்து காப்பாற்றினார். தான் பிள்ளை பேறு பெற்றதால் அவரது மூதாதையர்களையும் விடுவித்தார். ஓ அந்தணரே, சௌனகரே, ஜரத்காரு தனது கடுமையான விரதங்களாலும் தவத்தாலும் ஆழ்ந்த வேத கல்வியினாலும் தனது கடமைகள் அனைத்திலும் இருந்து விடுபட்டார். வேள்விகளால் தேவர்களை திருப்தி செய்து, பிரம்மச்சரியத்தால் முனிவர்களை திருப்தி செய்து ஒரு மகனை, அதாவது அந்த ஆஸ்தீகரை பெற்றதால் தனது மூதாதையர்களையும், அதாவது ஏவரர்களையும் திருப்தி செய்தார். இப்படியே கடுமையான விரதங்கள் இருந்த ஜரத்காரு தனது மூதாதையர்களை, அதாவது அந்த ஏவரர்களை விடுவித்து தனது பற்றிலிருந்தும் விடுபட்டு மோட்சமடைந்தார்.
ஜரத்காரு தனது அறத்தின் தரத்தால் தனது மைந்தன் ஆஸ்தீகரை விட்டு மேலுலகம் சென்றார். இன்னும் ஆஸ்தீகரின் கதையை சொல்ல வேண்டியுள்ளது. ஓ பிருகுகுலத்தில் புலியானவரே, சௌனகரே, வேறு என்ன நான் சொல்லட்டும் என்றார் சௌதி. இப்படியே ஆதி பருவத்தின் இந்த பதினைந்தாவது பகுதியான ஆஸ்தீக பருவத் தொடர்ச்சி நிறைவடைகிறது.